ஓம் சரவண பவ. திருப்புகழ் திருச்செந்தூரில் அருணகிரிநாதப் பெருமான் அருளிச் செய்தது. பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர் பிரியப்பட்டங்களைத்து தங் கலைக்குட்டம் கிடப்பச்சம் பிணித்து தன் தனத்தை தந்தனையாதே. புறக்கைக்கு உன் பதத்தை தந்தெனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும் புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கெட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. தருக்கி கண் கழிக்க தெண்டனிட்டு தன் புனத்திற் செங்குரத்திக்கண் புறச்சித்தம் தளர்வோனே. சளிப்புற்றங் குரச்சித்தம் பிரமித்து கொண்டனைத்து தன் சமத்திற் சங்கரிக்க தண்டிய சூரன் சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தின் குவட்டை கண்டிடித்து செந்திலிற் புக்கு அங்கு உறைவோனே. சிறக்க அற்க அஞ்செழுத்து அத்தம் திருச்சிற்றம்பலத்து அத்தன் செவிக்கு பண்புறச் செப்பும் பெருமாளே. சிறக்க அற்க அஞ்செழுத்து அத்தம் திருச்சிற்றம்பலத்து அத்தன் செவிக்கு பண்புறச் செப்பும் பெருமாளே பெருமாளே.